வானதி வந்து சேரன்கிட்ட பேசுனதுலேருந்தே சேரனுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. அப்போ நம்மளால தான் நம்ம தம்பி கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கான், நம்மளை தான் ரொம்பவே யோசிக்கிறான், அதனால தான் தம்பி அவன் கல்யாணத்தை தள்ளி போட்டுட்ருக்கான், அதனால தான் வானதி பொண்ணுக்கு கூட கல்யாணம் தள்ளி போகுது, நான் என்னதான் பண்ணேன்னு சொல்லி ரொம்பவே யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, புரோக்கரை வர சொல்ல வேண்டிதான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுகிறாங்க. எந்த பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இப்போ உடனேவே கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்காக நீங்கள் சீக்கிரமாகவே பொண்ணு பாருங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட புரோக்கருமே, இப்போ இந்த ஊர்லேயே நான் உனக்கு தான் அதிகமாக பொண்ணு காமிச்சிருப்பேன், ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் நிறையவே காரணம் சொல்லி எல்லோரும் வேணான்ங்கிறாங்க, உங்கள் வீட்டில் சொல்கிறதுக்கு காரணமாக இல்லை, உங்கள் வீட்டுக்குன்னே ஏன் தான் இவ்வளோ பிரச்சனை வருதோ, நான் எந்த பொண்ணை காமிச்சாலுமே உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனையை பார்த்தே அவங்க வேண்டான்னு சொல்கிறாங்க. இந்த காலத்துலலாம் பொண்ணுங்களுக்கு நிறையவே எதிர்பார்ப்பு இருக்குது, நல்லா படிச்சிருக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், சொந்த வீடு இருக்கணும் அப்படின்ட்டு ஏகப்பட்டதை சொல்கிறாங்க. அந்த எதிர்பார்ப்பெல்லாம் உங்ககிட்ட இல்லைங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான்ப்பா இருக்குது. சரி நம்ம பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சேரனுமே, எனக்கு அந்தளவுக்கு நேரம் இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாகவே பாருங்க, பொண்ணு நிஜமாவே எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது புரோக்கருக்கு ஒரு ஃபோன் வருது. அதில் எடுத்து பேசின உடனே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, பார்த்து பண்ணிக்கலாம், சீக்கிரமாகவே நான் ஒரு நல்ல பையனை பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வைக்கிறாங்க. ஆமாம், நீங்கள் இப்போ யார்கிட்ட பேசுனீங்கன்னு சேரன் கேட்குறாங்க. இல்லை, இதுவும் ஒரு பொண்ணு வீடு தான், இப்போந்தான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, விவாகரத்து நோட்டீஸ் கைக்கு வர்றதுக்கு முன்னாடியே சீக்கிரமாகவே மாப்பிள்ளை பார்க்கணுன்னு நினைக்கிறாங்க. என்ன சொல்ல, இந்த காலத்தில் எல்லாம் அப்படி இருக்குது. சரிப்பா, நான் அப்போ கிளம்புறேன், ஒரு நல்ல வீடாக பார்த்துட்டு சொல்கிறேங்கிறாங்க. இல்லை, நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல விவாகரத்து பண்ணுறாங்கன்ட்டு, நான் அந்த பொண்ணையவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட புரோக்கரே ரொம்பவே அதிர்ச்சியாகி, இப்பா என்னப்பா சொல்கிற, அதுவும் விவாகரத்தான பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிற? இல்லை, என்னோட நிலமை அப்படி, எனக்கு இப்போ உடனேவே கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு தெரிஞ்சு இவங்க ரொம்ப எதிர்பார்க்க மாட்டாங்கன்னு தான் தோணுது, அதனால் இவங்கள்ட்டயே நீங்கள் பேசிட்டு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சேரன் சொல்கிறாங்க. ஏப்பா பொண்ணு ஃபோட்டோ கூட பார்க்கலையேப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை, அதெல்லாம் எனக்கு பரவாயில்ல, நான் தான் சொன்னேனே பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு, எனக்கு இது சரிதான் படுது, நீங்கள் பேசிட்டு என்னன்னு சொல்லுங்கள். இல்லைப்பா, அந்த பொண்ணுக்கு 1லேருந்து 2 வயசு கூட இருக்குன்னு தான் தோணுது அப்படிங்கிறாங்க. அதை கேட்ட சேரனுமே, பரவாயில்ல, 2 வயசு கூட இருந்தாலும் எனக்கு ஓகே தான், நீங்கள் அதனால் பேசிட்டு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு புரோக்கர் சொல்கிறாங்க, எப்பா நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், நீ ஒத்துக்கிடுவ, உங்கள் வீட்டில் எல்லாருமே சரி சொல்வாங்களா? உங்கள் வீட்டில் தான் எனக்கு எல்லாரையுமே தெரியுமப்பா, அவங்கெல்லாம் இதுக்கு சம்மதிக்க மாட்டாங்களேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சேரனுமே, எல்லாத்தையுமே சம்மதிக்க வைக்கிறது என்னோட பொறுப்பு, நீங்கள் ஆக வேண்டிய காரியத்தை பாருங்கள், அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு சொல்லுங்கன்னு அனுப்பி விடுறாங்க. போன புரோக்கருமே அந்த பொண்ணு வீட்டில் போய் பேசுகிறாங்க. அப்போது அந்த பையனுக்கும் ரெண்டாம் தரம் தானா கல்யாணம்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த புரோக்கர் சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லைம்மா, பையன் வந்து தங்கமான பையன்தான், அவனுக்கு கல்யாணம்லாம் ஆகலை, என்ன வயசு ஒரு 32 வயசு ஆகுது, எந்த வரனுமே அமையாம தான் ரொம்ப நாளாகவே இருந்தது, இப்போ ஏதோ சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு ஜாதகம் எதுவும் காரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன், மற்றபடி எதுவுமே சொல்லிக்கல, சீக்கிரமாக கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கிறாங்க, உங்களுக்கு இஷ்டமாக சொல்லுங்கள், பேசி முடிப்போம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணுமே, அது எப்படி, எனக்கு விவாகரத்து ஆகியிருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன், அந்த பையனுக்கு கல்யாணமே ஆகலை, எப்படி இந்த மாதிரி ஒரு சம்மந்தத்துக்கு அவங்க சம்மதிச்சாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் தாம்மா பேசிக்கணும் அப்படின்னு சொன்னதுமே அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம சேரனை நம்பரை கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு சேரனுக்கு ஃபோன் போட்டு தனியாக வர சொல்கிறாங்க. போய் பார்த்ததுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறாங்க சேரன். அந்த பொண்ணு கேட்குறாங்க முதல் கேள்வியாக, எனக்கு விவாகரத்து ஆக போகுது, ஆனால் உங்களுக்கு இதுதான் முதல் கல்யாணமே, அப்புறம் எதுக்காக இந்த மாதிரி ஒரு பொண்ணை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரனுமே, நான் எதையுமே மறைக்க விரும்பலை, என்னோட கல்யாணம் நடந்தால் தான் என் தம்பிங்களுக்கு அடுத்தடுத்து கல்யாணம் நடக்கும், அதனால் மட்டும்தான் இந்த கல்யாணம் சீக்கிரமாக நடக்கணும்னு நான் நினச்சேனே தவிர இதில் வேறு எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அந்த பொண்ணுக்கு நம்ம சேரனை ரொம்பவே பிடிச்சி போகுது. சரி, கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலான்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்குறாங்க. அதுக்கு சேரனுமே, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணணும், அப்போது அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை நடத்திடலாமான்னு அந்த பொண்ணு கேட்குறாங்க. அதுக்கு சேரனுமே சம்மதம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. ஆனால் வீட்டில் வந்து யாருக்கிட்டேயுமே இந்த கல்யாணத்தை பற்றி அவங்க ஒரு வார்த்தை பேசலை. அதுக்கப்புறம் கல்யாண நாளுமே வருது. நம்ம சேரன் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேஷ்டி ஷர்ட்டை போட்டு கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்த சோழன் எல்லாரும், என்ன அண்ணன் என்றைக்கும் இல்லாமல் இன்னைக்கு வேஷ்டி சட்டை, அதுவும் வெள்ளை வேஷ்டி சட்டை போட்டு இப்படி கிளம்பி போகிறாங்க, அதுவும் கோயிலுக்கு போகிறேன்ட்டு போகிறாங்கன்னு குழப்பமாக பார்க்குறாங்க. அப்போ நிலா கூட சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுவும் இருக்காது, சும்மா அண்ணன் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்களா இருக்கும், நீங்கள் எல்லாரும் வேலையை பாருங்கன்னு அனுப்பி விடுறாங்க. சேரன் போய் யாருக்குமே தெரியாமல் அந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. சேரனன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து வாசலில் நிற்கிறத பார்த்த நிலா, பாண்டியன், பல்லவன், சோழன், நடேசன் எல்லாருமே அதிர்ச்சியோட பார்க்குறாங்க.
என்னடா உனக்கு அவ்வளோ அவசரம், எங்ககிட்ட சொல்லாமல் நீ இப்படி அறமில்லாமல் கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்திருக்க, உன் கல்யாணத்தை பார்க்கணுன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே எவ்வளோ ஆசையாக இருந்திருக்கோம், ஆனால் நீ இந்த மாதிரி பண்ணிட்டே, நீ கல்யாணம் பண்ணது சந்தோஷமே இல்லைன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம், ஆனால் இப்படி எங்களுக்கு யாருக்குமே தெரியாமல் நீ கல்யாணம் பண்ணியிருக்கியே, அதுதான் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு சேரன்ட்ட கேட்குறாங்க, அப்போது இந்த கல்யாண விஷயத்த நீங்கள் உங்கள் வீட்டில் சொல்லவே இல்லையா, இப்படி யாருக்குமே தெரியாமல் தான் கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரனுமே என்னோட நிலமை அப்படி, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. கூட வந்த புரோக்கர், அந்த பொண்ணோட அம்மா அப்பா, அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க, இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி விவாகரத்து ஆக போகுது, அந்த பொண்ணை உங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்க போகிறான்ங்கிறது இது எதுவுமே உங்கள் யாருக்குமே தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணன் இப்படி அவசரமாக கல்யாணம் பண்ணிட்டு வந்ததையே தம்பிங்க யாராலையுமே தாங்கிக்க முடியலை. அதுவும் இல்லாமல் இப்படி விவாகரத்தாக போகிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சதுமே எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. சோழன் ரொம்பவே கோவப்பட்டு, அண்ணன் எதுக்காக நீ இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ண, அதுவும் எங்கள் யாருக்கிட்டேயுமே சொல்லாமல் செஞ்சுருக்க, அப்படி என்னன்னே அவசியம் வந்திருக்குது இந்த கல்யாணத்தை நீ இவ்வளோ சீக்கிரமாக முடிச்சுட்டு வர்றதுக்கு அப்படின்னு ரொம்பவே கோவப்படுறாங்க. அப்போ சேரன் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே போக பார்க்குறாங்க. அதை தடுத்த சோழன், இதை பாருனே, நீ என்ன காரணம்னு இப்போ சொல்லாமல் நீ வீட்டுக்குள்ளே போக முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சேரன் சொல்கிறாங்க, இதை பாருடா, நான் தாலி கட்டிட்டேன், இதுதான் வாழ்க்கைன்னு ஆகி போச்சு, இனிமேல் என்ன என்ன பண்ண சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நிலாவுமே, சரி நம்ம இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் போல், ஆனால் எதுக்காக நீங்கள் இப்படி விவாகரத்தான ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்கிறாங்க. அப்போந்தான் பாண்டியன் சொல்கிறாங்க, அண்ணே நீ வானதி உன்கிட்ட வந்து பேசுனான்னு என்கிட்ட சொன்னான், ஒருவேளை அதுக்காக தான் நீ இந்த கல்யாணத்தை சீக்கிரமாக பண்ணிக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இவ்வளோ நேரம் முகத்தில் எந்த ஒரு சலனமும் காட்டாத சேரணன் இந்த கேள்விக்கு அவங்க முகமே ஆமாங்கிற மாதிரி பதில் காட்டிடுது. இதை கேட்டதுமே சோழன் பாண்டியன் எல்லாருமே கோவப்படுறாங்க. அண்ணே அவ சொன்னான்ங்கிறதுக்காக நீ இப்படி அவசரமாக உன் வாழ்க்கையை கெடுத்துட்டு வந்து நிற்கிறேனே, நான் இப்போ கேட்டேனா எனக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு, நீ எதுக்குன்னே இந்த மாதிரி பண்ணன்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க.